அவர்களுடன் இவ்வாறு இயேசு பேசிக்கொண்டிருந்தபொழுது தொழுகை கூட தலைவர் ஒருவர் அவரிடம் வந்து பணிந்து என் மகள் இப்பொழுதுதான் அவள் மீது உம் கையை வையும் அவள் உடனே உயிர் பெறுவாள் என்றார் இயேசு எழுந்து அவர் பின்னே சென்றார் இயேசுவின் சீடர்களும் அவரை பின்தொடர்ந்தனர் அப்பொழுது பன்னிரு ஆண்டுகளாய் ரத்த போக்கினால் வருந்திய ஒரு பெண் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையின் ஓரத்தை தொட்டார் ஏனெனில் அப்பெண் நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும் நலம் பெறுவேன் என தமக்குள் சொல்லிக் கொண்டார் இயேசு அவரை திரும்பி பார்த்து மகளே துணி ஓடிரு உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்றார் அந்நேரத்திலிருந்தே அப்பெண் நலமடைந்திருந்தார் இயேசு அத்தலைவருடைய வீட்டிற்குச் சென்றார் அங்கே குழல் ஊதுவோரையும் கூட்டத்தினரின் அமளியையும் கண்டார் அவர் போங்கள் இறக்கவில்லை உறங்குகிறாள் என்றார் அவர்களோ அவரை பார்த்து நகைத்தார்கள் அக்கூட்டத்தினரை வெளியேற்றிய பின் அவர் உள்ளே சென்று சிறுமியின் கையை பிடித்தார் அவளும் உயிர் பெற்று எழுந்தாள் இச்செய்தி அந்நாடெங்கும் பரவியது